ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஸோ வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது மெடிக்கல் ஷாப். நம்ம எல்லாம் உள்ள மெடிக்கல் ஷாப்பில் போய் இங்கே என்னெல்லாம் கிடைக்கும்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். வீடியோ எடுத்திருக்கேன், கொஞ்சம் ஃபுல்லாக கவர் பண்ணலாம், கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சது. பட் நிறைய வீடியோ பெரிய லென்த்தாக போயிடும்னு ரொம்ப ஷார்ட்டாகவே நான் உங்களுக்கு ஷார்ட்கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வாங்கக்கூடிய டேப்லெட்ஸ் வெரைட்டி தான். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ் ஓட டேப்லெட்ஸ் ஃபுல்லாகவே விட்டமின் டி ஓடது. இது கால்சியம் டேப்லெட்ஸ் தான். ஸோ இதெல்லாம் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இங்கே கொடுப்பாங்க. நீங்கள் கனடாவுக்கு நியூவாக வந்திருக்கீங்க, மெடிக்கல் ஷாப் போகணுன்னா ட்ரக் மார்ட் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பட் என்ன கேட்டால் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எந்த மெடிசனும் வாங்காதீங்க. லைக் வந்து பார்த்திங்கன்னா பேராசிட்டமால் மாதிரி இங்கே கொஞ்சம் நம்ம ஃபீவர், கோல்டு அண்ட் காஃபுக்கு காமனான மெடிசன் கிடைக்கும். அது வேணால் நீங்கள் ட்ரக் மார்ட்டில் போய் வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் தேவை இருக்காது. பட் என்னோடய ஒப்பீனியன் எப்போவுமே நீங்கள் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோட தான் நீங்கள் மெடி மெடிசன் எடுத்துக்கணும். இதெல்லாம் நம்ம நார்மல் ஃபீவர் அண்ட் கோல்டுக்கு கிடைக்கக்கூடிய செக்ஷன் தான். ஸோ இதுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் நீங்கள் கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு பெயினுக்குள்ள ஸ்ப்ரே அண்ட் மெடிசன்ஸ் எல்லாம் இருக்குது. டேப்லெட்ஸும் இருக்குது, ஸ்ப்ரேவும் நிறைய கிடைக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கும் நிறைய இருக்குது. லைக் டைரியா அண்ட் ஸ்டொமக் கேக்னால் நீங்கள் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வாங்கி கொடுக்கலாம். நியூலே இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டைப்பர் அண்ட் பேம்பர்ஸ், ஹக்கீஸ் இங்கே நிறைய பண்டிலாக கிடைக்கும், பாக்ஸ் பாக்ஸாக. இது எல்லாமே hundred and two hundred pad உள்ளே இருக்கும். ஸோ கிட்ஸுக்கு நீங்கள் பண்டிலாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நிறைய டாலர்ஸ் சேவ்ஸ் பண்ணலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா செவன்ட்டி பேட் உள்ளே இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் டைப்பர் உள்ளே இருக்குது. இதில் வந்து வெயிட்டும் அண்ட் ஏஜும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பல்காக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு வரும். நீங்கள் லாங் டேர்மாக யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பேட் எனக்கு கேட்டால் வாங்குறது ரொம்ப எக்ஸ்பென்ஸாகவும் இருக்கும். பட் அது வந்து நம்மளுக்கு இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக நிறைய கிடைக்கும்போது ஏன் சின்ன சின்ன நாப்கின்ஸ் வாங்கணும்? அதனால் நீங்கள் பெரிய பண்டிலாகவே வாங்கிக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் ரெஃப்ரெஷிங் பண்ணுறதுக்குரிய லைக் மென்டோஸ் மாதிரி இங்கே இங்கே உள்ள பிராண்ட்ஸ் தான் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு உங்களுக்கெல்லாம் நான் இங்கே உள்ள மெடிக்கல் ஷாப்பில் என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் எடுத்தேன். பட் எல்லாமே என்னால் எடுக்க முடியல. ரொம்ப பெரிய ஷாப் தான் இது. ஸோ என்னால் எடுக்க முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து எடிட் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே ஸ்நாக்ஸ் மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் தான். சாக்லேட்ஸ் எல்லாமே இம்போர்ட்டட் சாக்லேட்ஸ் நிறையவே இங்கே இருந்தது. பட் ரொம்ப சீப்பாக தான் இங்கே இருக்கும். ஸோ கம்பேரிங் அதர் ஷாப் போனீங்கன்னா இங்கே கொஞ்சம் லெஸ்ஸாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒன் நைன் நைன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நியர்பை டூ டாலர் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஸோ நீங்கள் நியூவாக வந்திருக்கீங்க, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ நியூலியே வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே போய் பார்க்கலாம். நிறைய ஆஃபர்ஸ் நிறைய டைம் போடுவாங்க, மந்த்லி வீக்லி எல்லாம் போடுவாங்க. இதெல்லாம் காஃபி செக்ஷன் தான். ரெடி மிக்ஸ், இந்த இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹாட் வாட்டர் வச்சுட்டு இந்த மிக்ஸை நம்ம மிக்ஸ் பண்ணால் காஃபி செம்ம சூப்பர். அந்த நெஸ்கஃபே பிராண்டோடது இருக்கும். ஸோ இதெல்லாம் பாப்கார்ன் வெரைட்டிஸ். எனக்கு அந்த நெஸ்கஃபே காஃபி ரொம்ப மிக்ஸ் ரொம்ப பிடிக்கும். இங்கே நல்லா இங்கே நான் தான் சொன்னேன் இல்லையா, நிறைய ஆஃபர்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வாங்குறதா இருந்தால் நம்மளுக்கு நிறைய சேவ் பண்ணலாம் மணியை. ஸோ இதெல்லாம் வந்து ஹனி ட்ரை மேங்கோ தான் தாய்லாந்துலேருந்து வந்திருக்கு. ட்ரை ஸ்ட்ராபெரிஸ் தான் தாய்லாந்து ஃப்ரம் தாய்லாந்துலேருந்து வந்திருக்கு. இது எல்லாமே ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் தான். எல்லா ஸ்நாக்ஸையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணல, ஜஸ்ட் உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன். ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். நீங்கள் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி வாங்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. Four dollar forty nine cent போட்டிருக்க ஒரு பாக்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஸோ சீப்பாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரக் மார்ட்டில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்டைம் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கிட்ஸ் ஸ்நாக்ஸ் நிறைய இருக்கும். நம்ம வந்து பெரியவங்களுக்கு பார்த்திங்கன்னா இதெல்லாமே ஷாம்பு அண்ட் கண்டிஷ்னர்ஸோட வெரைட்டிஸ் தான். இது ஃபுல்லாக லென்த்தியாக இருந்தது. ஸோ அவ்வளோ எடுக்க முடியல. இது கண்டிஷ்னர் வித் ஷாம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பிராண்டு. ஸோ ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்கும். நீங்கள் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எயிட்டீன் டாலர் போட்டிருக்கு. பட் ஆஃபரோட லெஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைவாகவே உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் இந்த ரோ ஃபுல்லாகவே இருந்தது. மெடிக்கல் ஷாப்பில் இவ்வளோ கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக நான் இதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். So six dollar ninety cents தான் இந்த ரோடு இருக்குது எல்லாமே. ஸோ ஸோ நீங்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு நீங்கள் வாங்கணுன்னா ட்ரக் மார்ட் போய் பார்க்கலாம். இது எல்லாமே காஸ்மெட்டிக்ஸ் தான். நிறைய நிறைய வெரைட்டி இருந்தது. இதெல்லாம் லிப் கிளாஸ் அண்ட் லிப்ஸ்டிக்ஸோட கலெக்ஷன் நிறைய இருந்தது. நைன் டாலர் போட்டிருந்தது. ஆஃபர் டைமில். நார்மல் டைமில் போனீங்கன்னா ஃபிஃப்டீன் டாலர் அது மேலே போட்டிருக்குங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ கம்மிங் மண்டே வந்து இங்கே thanks giving day harvest ஃபெஸ்டிவலுக்காக so நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க மாலில். இதெல்லாம் சிக்ஸ் டாலர் தான். யூஸ்வல் டைம் வந்தீங்கன்னா டுவெண்ட்டி டாலர் அண்ட் ஃபிஃப்டீன் டாலருக்கு மேலே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆஃபர் பார்த்து நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நிறைய டாலர்ஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய சேவ் பண்ணலாம். ஸோ இந்த லிப்ஸ்டிக்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்து டக்குன்னு செலக்ட் பண்ணிக்கலாம். நிறைய நிறைய வெரைட்டி இருந்தது. இவ்வளோ கலெக்ஷனாக அப்படிங்கிற அளவுக்கு இங்கே இருக்கும். ஸோ இது எல்லாமே ஃபவுண்டேஷன் அண்ட் பவுடர்ஸ் தான். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த ஸ்கின் கலருக்கு வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நிறையவே இருந்தது. பட் நான் சொன்னேன் இல்லையா, இது இந்த ரோ ஃபுல்லாக காஸ்மெட்டிக் ஐட்டம் தான். இது எல்லாமே லிக்விட் ஃபவுண்டேஷன் ஐட்டம்ஸ் தான். இது மஸ்காரா யூஸ் பண்ணுற ப்ரஷஸ் நிறைய இருந்தது. பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ரீசனபிளாக தான் இருந்தது கம்பேரிங் அதர் ஷாப் போகும்போது.
ஸோ இந்த ரோ ஃபுல்லாகவே காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் தான். என்னால் நான் சொன்ன மாதிரி தான் நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. என்னால் ஃபுல்லாக எடுக்க முடியல. இந்த ரோ ஃபுல்லாக ஜஸ்ட்டு என்னால் எடுக்க முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஐட்டம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் தான். ஸோ இந்த ஆப்போசிட் சைடும் ரெண்டு சைடுமே இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னா, இங்கே புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரக் மார்ட் போனீங்கன்னா எல்லாமே கிடைக்கும் ஒரே டைமில். இந்த டைம் இந்த ரோ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா branded eyebrow pencils and mascara எல்லாமே இருந்தது. பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் இருந்த nine dollar and six dollar அந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் பென்சில் வித் ஐப்ரோ தின்னர்லாம் இருந்தது. ஸோ நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க. Thank you so
என்னோட இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.